ஞானானந்தமயம் தெய்வம் நர்மல் லடி ஆகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்வகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஷ்டரோகேயாரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு அஷ்டரோகேயாரின் பணிவான மன நமஸ்காரங்கள் மாத பலன் தை மாதம் சோபவருத வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது சோபகுர்த்த வருஷத்தில் முதல்ல வந்து இந்த தை மாதத்தின் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள் என்ன பரிகாரங்கள் என்ன அதை தவிர சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த மாதம் தை மாதம் அப்படின்றது வந்து உத்தராயண காலம் உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன்னா மார்கழி மாதம் தக்ஷண கடைசி மாதம் இது உத்தராயணம்னா சூரியன் வடக்கு பக்கம் போக ஆரம்பிக்கிறார் அதனால் வந்து உத்தராயணம் ஆரம்பிக்கிறது தேவர்களுக்கு பொழுது அதாவது பகல் பொழுதாக கருதப்படுகிறது அதனால் தை மாதம் அப்படின்னு போ பார்க்கும் பொழுது தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும் கேது பகவான் கன்னியிலையும் சுக்கர பகவான் விரச்சிகத்திலையும் தனுசுல செவ்வாயும் புதனும் சூரியன் மகரத்தில் அதாவது மாதங்கள் பிறக்கும்பொழுது ம சௌரமானம்னு சொல்லக்கூடியது சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வச்சு தான் சொல்கிறோம் அதனால் மகர மாதம் அப்படின்றதுனால தை மாதம் இந்த மாதம் மகரத்திற்கு தனுசுலேருந்து வரார் பதினைஞ்சாந்தேதி அன்றைக்கி வந்துடுறார் கும்பத்தில் வந்து சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா இது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தின் சாரம் இந்த மாதத்தில் பார்த்த செவ்வாய் பகவான் அதாவது மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்ரன் புதன் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மாறுறா சுக்கர பகவான் வந்து பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போடுற புத பகவான் வந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசுலேருந்து மகரத்திற்கும் போகிறான் இது வந்து இந்த பெயர்ச்சிகள் நடக்கிறது ஏ தவிர பார்த்த இந்த பெயர்ச்சிகளை வச்சும் இந்த மாதம் என்னென்ன பலன் வருது வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாத பல மாத கிரகங்களையும் வச்சும் என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா பதினைஞ்சாந்தேதி எண்ணிக்கை தை பொங்கல் தைப்பொங்கல் பொங்கபானை வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தேன்னா காற்றால ஆறையிலேருந்து ஏழரை அதாவது ஆறையிலேருந்து ஏழரை வந்து சந்திர ஹோரை வரும் திங்கட்கிழமை வர்றதுனால சந்திர ஹோர வரும் அது வந்து சுபமாக இருக்கும் என்ன பஞ்சமி திதியும் வந்துடுறது கார்த்தால் ஒரு ஏழு எட்டு நாழிகைக்கு தான் வந்து இப்போ சதுர்த்தி திதியாக இருக்குது சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே கவலைப்பட தேவையில்லை இன்ன இந்த இதில் வந்து சதய நட்சத்திரம் வருது அதை தவிர வந்து மத்தியானமாக இது பண்ணணும் அப்படின்னா பதினொன்றிலேருந்து பன்னெண்டரை சுக்கரனுடைய ஓரம் இருக்குது கார்த்தால் ஒம்போதுலேருந்து ஒம்போதரை குருவினுடைய ஓரம் இருக்குது இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்ணுறது ரொம்பவும் பொங்கப்பான வைக்கிறது ரொம்பவும் விசேஷம் சரி பதினாறாம் தேதி பார்த்தாலேனால் பொங்கல் காணும் பொங்கல் சொல்லுவாள் அது தவிர பதினேழாம் தேதி உழவர் தினம் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் இருபத்தி தேதி என்றைக்கு வந்து தைப்பூச திருநாள் அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம் இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தி ஆறாம் தேதி பார்த்த இலையானால் வாஸ்து நாள் வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கால இந்த நாளில் வந்து பார்த்த எந்த கிரகப்பிரவேசமோ புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணால் அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால் வந்து ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று முப்பது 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 ரெண்டு நிமிஷம் அதாவது பத்து மணிலேருந்து பதினொன்றரை மணி வரலும் வச்சுக்கோங்களேன் இதில் ஒன்று ஒரு ஒரு இதுவும் வந்து பதினெட்டு நிமிஷமாக அஞ்சாக பிரிக்கிறோம் அதில் வந்து முதல்ல வந்து தூங்கி எழுந்து முகாம் கழுவி அதை வந்து குளிய இது பண்ணுறார் அதுக்கப்புறம் குளிக்கிறார் அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யும் நேரம் அதற்கு பிறகு போஜனம் செய்யும் நேரம் தாம்பூலம் தரிக்கும் நேரம் இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிடங்கள் இருக்குது இல்லையா அதாவது பதினொன்றரை மணிக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் அது பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முடியும் பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து வச்சுக்கோங்களேன் இந்த காலகட்டம் வந்து பெரிய ஏற்றமான காலகட்டம் ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவர் போஜனம் செய்கிறதும் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் அந்த இது அடிக்கால் போடுறது அது தவிர வந்து வாசக்கால் ஊன்றுறது புதுசாக வீடு மனை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது இது எல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் இந்த வாஸ்து நாளில் எந்தவித தோஷமும் கிடையாது ராவுகாலம் யமகண்டம் குளிகம் ந நட்சத்திரம் பேதம் எதுவுமே கிடையாது அந்த வாஸ்து புருஷன் கண்வழிக்கும் நாளில் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து பண்ணுறது நல்லது எல்லா ரியல் எஸ்டேட்காராலும் இந்த இடத்துல டயத்தில் பண்ணுவாள் அது தவிர முப்பதாம் தேதி இன்றைக்கி பார்த்தன்னா இந்த இதில் திருவையாறில் வந்து தியாக பிரம்ம உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து தை அஸ்தம் கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம் அன்றைக்கி தை அஸ்தம் பெரிய ஏற்றம் அன்னியிலேருந்து தான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து நான் பிரபந்தங்கள் சொல்ல ஆரம்பிப்பாள் திருப்பியும் அதாவது கார்த்திகையில் கார்த்திகையிலேருந்து தை அஸ்தம் வரலும் வந்து சொல்கிறது கிடையாது கோவிலில் மட்டும்தான் சொல்கிறது இந்த தை அஸ்தத்துலேருந்து வந்து ஆரம்பிச்சிடுவா ஆற்றுல வந்து ப பிரபந்தங்கள் சேவிக்கிறதுக்கு ஆரம்பிப்பாள் ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தை அமாவாசை இது வந்து ஒரு பெரிய ஏற்றமான விஷயம் ஏன்னா தை அமாவாசை பித்திருக்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா பொதுவாகவே பார்த்த மூன்று அமாவாசைகள் ரொம்பவும் முக்கியமானது எல்லா அமாவாசையும் ரொம்ப முக்கியம் அதில் மூன்று அமாவாசைகள் ரொம்பவும் முக்கியம் அதாவது ஆடி அமாவாசை புரட்டாசி அமாவாசை தை அமாவாசை இந்த மூணும் ரொம்பவும் முக்கியம் இந்த மூணும் வந்து கண்டிப்பாக வந்து பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை கண்டிப்பாக செய்யணும் யாராவது அதை பேரண்ட்ஸ் இல்லாதவங்க இ இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தேன்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பித்திருக்கார அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்யஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதன் மூலியமாக வீட்டில் வந்து சில சில பிரச்சனைகள் தேவையில்லாமல் வந்து திருமணமாகாமல் இருக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் திருமணமாகாமல் இருக்கிறது எர்லியாக வந்து இப்போ டெத்து வர்றது தேவையற்ற நிகழ்ச்சிகள்லாம் வந்து அசுபங்கள் கொஞ்சம் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு இதை பண்ணுறது ரொம்பவும் நல்லது சரி இந்த மாதத்தில் பார்த்து தை மாதத்தில் எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு இருக்குது உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க நான் உங்களுக்கு உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு சந்தி இருக்கா அதாவது ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கா இல்லை ஒரு நட்சத்திரத்திலே எந்த பாதத்தில் இருக்குது பாத சந்தியா நட்சத்திர சந்தியா இல்லைன்னா லக்ன சந்தியா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோள்சார பிரகாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசா புக்தி எந்த அளவுக்கு இருக்கு அதற்குண்டான எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத வந்து நான் கட்டணம் என்னன்றதையும் நான் சொல்லுறேன் அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் சனி பகவான் உங்களுடைய ராசியை விட்டு ஜென்ம சார் ஜென்ம ராசியை விட்டு இரண்டாவது இடத்திற்கு போயிருக்கார் ஏழரை சனி நடக்கிறது பாத சனியில் இருக்கீங்க சனி பகவான் போன மாதம் அதாவது மார்கழி மாதம் நாலாம் தேதி உங்களுடைய ராசியை விட்டு போயிருக்கார் ரெண்டாம் இடத்துக்கு போனதுனால உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருந்தாலும் இந்த மாதம் வந்து தை மாதம்ன்றதுனால பொதுவாகவே இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் சுக்ரன் புதன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களை வச்சு பார்ப்போம் இந்த நான்கு கிரகங்கள் என்னென்ன மூமெண்ட் அடையிறது அப்படின்றத பார்த்து பலன்களை சொல்வோம் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி அவர் வந்து உங்களுடைய ராசியில் உட்கார்றதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரும் சிறு சிறு பிரச்சனைகள் எதில் வரும் அப்படின்னா அரசாங்கம் சார்பாக தந்தையின் மூலியமாக அது தவிர வந்து உங்களுடைய வேலை செய்யும் இடத்துல வேலையினுடைய ஓனர் அவருடைய அவர் மூலியமாக அது தவிர வந்து வலது கண்ணில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல் நிலையிலேருந்து சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை விட்டு போனதுனால ரெண்டாம் இடத்துல போய் சனி பகவான் சார் அதனால் பிரச்சனைகள் வருமா அப்படின்னா பேச்சில் ரொம்ப நிதானமாக இருக்கணும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது எதை நீங்கள் பேசினாலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலமாக இருக்கும் அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுறது நல்லது உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் தனக்காரகன் குரு பகவான் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கார் தனஸ்தான அதிபதி தனஸ்தானம்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்தின் அதிபதின்றவர் வந்து சனி பகவான் ஏன்னா அவர் கும்பத்தில் வந்து மூலத்திரிகோணஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது பேச்ச குடும்பத்தில் வந்து சிறு சிறு சர்ச்சைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா அஷ்டமாதிபதி உங்களுடைய ராசியில் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அதனால் கண்டிப்பாக உங்களுடைய பேச்சிலையும் உங்களுடைய உடை பாவனைகள்லையும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மூணாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் முயற்சிகள் வெற்றி பெறதுனால எல்லா விதமான முயற்சிகள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் வெற்றி எல்லாவற்றிலும் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது இந்த மாதத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்க ஆரம்பத்தில் ஒரு நாலு நாள் இருக்கார் அதற்கு பிறகு பன்னெண்டாம் இடத்துக்கு மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துக்கு போகிற இருந்தாலும் சுக்கர பகவானுக்கு பன்னெண்டாம் இடம் மறைவு கிடையாது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அன்யோன்யம் நல்லபடியாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வீடு மனை வாங்கக்கூடியது அட்வான்ஸ் கொடுத்துட்டு நிச்சயமாக இந்த மாதம் ரிஜிஸ்டரே பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமாகவே இந்த மாதத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடமும் பன்னெண்டாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் அதாவது வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இந்த காலகட்டத்தில் விற்க முடியும் அதனால் நல்ல ஒரு ரேட்டு போகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதத்தில் பார்த்தாலேனா உங்களுக்கு பொதுவாகவே எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு புதிய அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா வேலை மூலியமாக வெளியூர் வழி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை செய்கிற இடத்துல பெரிய ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து சட்டம் ஒழுங்கு சட்டம் இதில் அட்வொகேட்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவா அது தவிர வந்து இந்த இது அக்கௌண்டிங் லா ப்ரொஃபைலில் இருக்கிறவா அது தவிர லா ஆப் யூஸ் பண்ணுறவா லா ஆப்ஸ் எல்லாம் வந்து ப்ரமோட் பண்ணுறவா எ எள்ளு எள்ளு தவிர வந்து எள்ளிருந்து எ எடுக்கக்கூடிய எண்ணெய் எண்ணெய் வித்துக்கள் அது தவிர வந்து அந்த பள்ளம் நோண்டக்கூடிய கருவிகள் இதெல்லாம் பண்ணக்கூடியவர்கள் இதெல்லாம் விற்கக்கூடியவர்கள் சனி பகவானுடைய இது இரும்பு சம்பந்தமான தொழில்கள் இது எல்லாமே பெரிய ஏற்றத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும் சொல்லியிருக்கோம் இருந்தாலும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானா சில நாட்களை தவிர்க்கிறது நல்லது அதாவது இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று நாட்களினுடைய மூன்று நாட்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது ஏன் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னா இந்த காலகட்டங்களில் சந்திராஷ்டமம் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்குது அதனால் வந்து சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் மதி கூடும் புத்தி வேதளிக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வளி மாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பண்ணியே ஆகணும் கட்டாயமாக பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் இருந்தீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்கள் வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அரை டம்ளர் பசும்பால் வந்து பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வந்து பைரவரை வணங்கிட்டு வாங்க ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு ஜென்ம சனியும் முடிஞ்சு போச்சு அதனால் பைரவரை போய் வணங்குவோம் பைரவர் வந்து சனி பகவானின் குருநாதர்னு சொல்லக்கூடியவர் தேய்பிரை அஷ்டமியில் வணங்குறது ரொம்பவும் விசேஷம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அதுவும் தை செவ்வாய்க்கிழமை போய் கால பைரவரை வணங்கிட்டு வர்றது பெரிய ஏற்றம் ஏன்னா எந்த ஒரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பைரவரை வணங்குறது ரொம்பவும் நல்லது அதுவும் தேய்பிரை அஷ்டமி மிகவும் ஏற்றம் விட ஏற்றம் தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் வணங்கிறது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் பொதுவாக இந்த தை மாதம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதமாக அமையப்போகிறது